ஹாய் ஆஃபீஸர்ஸ், இன்றைக்கி tnpsc group ஃபோரில் அலகு இரண்டு நான்கில் இருக்கிற பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் இது எந்தெந்த புக்கிலெல்லாம் இருக்குதுன்னு நான் எழுதி வச்சுருக்கேன். பார்ட் ஒன் வீடியோவில் ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ கொடுத்துருக்கேன், அது வந்து கொடுத்தாச்சு. எயித்து ஓல்டு புக்கு ஃபஸ்ட் டேர்மில் பேஜ் நம்பர் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு, இரண்டாவது எயித்து ஓல்டு புக்கு செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் இருபது, மூன்றாவது ninth old book page number நாலு ஆறு, நான்காவது seventh old book third term page number இருபத்தி இரண்டு. இது வரைக்கும் நம்ம ஃபஸ்ட் வீடியோவில் கொடுத்துட்டோம் பார்ட் ஒனில், அது பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இந்த பார்ட்டில் இந்த பார்ட்டில் வந்து ஐந்தாவது டென்த்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி மூணு பார்க்க போகிறோம். அப்புறம் லெவன்த்தில் சிறப்பு தமிழ் பேஜ் நம்பர் இரநூத்தி பத்து பார்க்க போகிறோம். அப்புறம் twelfth old book page number நூற்றி நாற்பத்தி ஒன்பது நூற்றி அறுபது இந்த வீடியோவில் பார்க்கலாம். Tenth old book page number இரநூத்தி இருபத்தி மூணு. பிறமொழி சொல் தமிழ் சொல். அங்கத்தினர் உறுப்பினர், அதிகாரி அலுவலர். நான் ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு வரேன், அப்படி நோட் பண்ணிக்கோங்க. அதிபர் தலைவர், அந்நியர் அயலார், அபிஷேகம் அப்படின்னா நீராட்டு. தமிழ் சொல்ல அபிஷேகம் அப்படின்னு பிறமொழி சொல், தமிழ் சொல் நீராட்டு. அபூர்வம் அப்படின்னா தமிழ் சொல் புதுமை. அதுக்கப்புறம் அலங்காரம் அப்படின்னா ஒப்பனை, அலங்காரம் செய்யறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படின்னா அது ஒப்பனை. அதுக்கப்புறம் எட்டு அனுமதி அப்படின்னா தமிழ் சொல் இசைவு. ஆபத்து இடர், ஆராதனை வழிபாடு, ஆசீர்வாதம் வாழ்த்து, லஞ்சம் கையூட்டு, லாபம் வருவாய், உத்தரவு ஆணை, உத்தியோகம் அப்படின்னா பணி. அப்புறம் இங்கே உபயோகம் தமிழ் சொல் பயன், கிராமம் அப்படின்னா தமிழ் சொல் சிற்றூர், குமாரன் அப்படின்னா தமிழ் சொல் மகன். பத்தொன்பது சாவி திறவுகோல், நஷ்டம் இழப்பு, நஷ்டா சிட் நாஸ்டான்னு சொல்லுவோம், அதான் சிற்றுண்டி, நாஸ்டானா சிற்றுண்டி. பாக்கி அப்படின்னா நிலுவை, பாக்கினா நிலுவை. அதுக்கப்புறம் கஜானா, கஜானானா கருவூலம். விஞ்ஞானம் அப்படின்னா தமிழ் சொல் அறிவியல். ஜனங்கள் தமிழ் சொல் மக்கள். நிபுணர் தமிழ் சொல் வல்லுனர். ஹாஸ்பிட்டல் தமிழ் சொல் மருத்துவமனை. டீ ஸ்டால் தமிழ் சொல் தேநீர் கடை. பஸ் ஸ்டாண்ட் தமிழ் சொல் பேருந்து நிலையம். போஸ்ட் ஆபீஸ் தமிழ் சொல் அஞ்சலகம். கிட்டத்தட்ட இந்த புக்கில் முப்பது பிறமொழி சொல் தமிழ் சொல் பார்த்துட்டோம். அடுத்தது ப்ளஸ் ஒன் புக்கு பார்க்கலாம்.
அடுத்து நாம் பதினொன்றாம் வகுப்பு சிறப்பு தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி அறுபதில் பார்க்கலாம். நிருபர். நிருபர் அப்படிங்கிறது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். நிருபர் அப்படின்னா செய்தியாளர், வாசகர் அப்படின்னா படிப்பவர், பத்திரிகை அப்படின்னா இதழ், ஆச்சரியம் வியப்பு, விஞ்ஞானம் அறிவியல், சித்திரம் ஓவியம், சந்ததி வழித்தோன்றல். அடுத்து உத்தேசம் தமிழ் சொல் கருதுகை, அபிவிருத்தி மிகு வளர்ச்சி. அடுத்தது தேசம் நாடு, விமர்சனம் தமிழ் சொல் திறனாய்வு, சுதந்திரம் தமிழ் சொல் விடுதலை, பரிவாரங்கள் அப்படின்னா உறவினர்கள், பரிவாரங்கள் அப்படின்னா தமிழ் சொற் சொல் உறவினர்கள், வசூல் தமிழ் சொல் தண்டல், ஜாமீன் தமிழ் சொல் பிணை, பிரசுரித்தல் பிரசுரித்தல் அப்படிங்கிறது தமிழ் சொல் வந்து வெளியிடுதல். லாஸ்ட்டு தீர்மானம் தமிழ் சொல் முடிவு. டுவெல்த் புக்கு பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஒன்பதில் சி சிற்சில வட்டார மரபுகளை அறிந்து கொள்க. ஃபஸ்ட்டு ஒன்று, தீமிதியல் திருவிழாவில் தீக்குழியை பூங்குழி என்றும் தீமிதியலை பூ மிதியல் என்றும் சொல்லுதல் மரபு. சில நாம் அறிந்து கொள்றதுக்காக சில கொடுத்துருக்காங்க, அதை தான் இப்போ பார்க்குறோம். ரெண்டாவது, நீர்வளம் மிகுந்த பாங்கரில் மூப்பு விளையும் வெள்ளாமையை பூவென்பது மரபு. மூன்று, மிளகு நீரை சாற்றமுது சாத்தமுது என்பது வைணவர் மரபு. இது போன வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன். நான்காவது, திருமணம் முதலிய மங்கள நிகழ்ச்சிகளுக்கு கீற்று வேய்வதனை கொட்டகை என்பது செட்டிநாட்டு மரபு. இதுவும் போன வீடியோவில் பார்த்தோம். ஐந்தாவது, ஆசிரியர் ஆசிரியரை ஐயர் என்றே அழைப்பது வேலூர் ஆம்பூர் வட்டார வட்டத்தார் மரபு தான். ஆசிரியரை ஐயர் என்று அழைப்பது வேலூர் ஆம்பூர் வட்டத்தார் மரபு. ஆறாவது, அமிழ்தத்தை உப்புச்சாறு என்பது ஸ்ரீரங்கம் கோவில் மரபு. அமிழ்தத்தை உப்புச்சாறுன்னு சொல்றது ஸ்ரீரங்கம் கோயில் மரபு. அடுத்து, நல்ல தமிழில் இருந்து ஊர் பெயர்கள் கடலூர் கடவுளர் பெயர்கள் காலப்போக்கில் வடமொழியில் மாற்றப்பட்டன. அவற்றில் சில கொடுத்துருக்காங்க. அவற்றுள் சில ஸ்ரீரங்கம், அது வந்து திருவரங்கம் இருந்தது ஸ்ரீரங்கம். காலப்போக்கில் வடமொழியாக மாற்றப்பட்ட சொற்கள் திருவரங்கம், ஸ்ரீரங்கம், திருச்சிற்றம்பலம் சிதம்பரம், திருமறைக்காடு வேதாரண்யம், திருமுதுகுன்றம் பழமலை விருதாச்சலம், அங்கையர்கண்ணி மீனாட்சி. இது கோயில்கள் பேர். அறம் வளர்த்தால் தர்மசம் தர்மசம்வர்த்தனி.
எரிசினி கொற்றவை ரௌத்திர துர்க்கை, ஐயாரப்பர் பஞ்சநதீஸ்வரர், குடமூக்கு கும்பகோணம், குடமூக்குன்னு இப்போ கும்பகோணமாக மாறியிருக்கு. வால்நெடுங்கண்ணி கட்கநேத்ரி, செம்பொன் பள்ளியார் சொர்ணபுரீஸ்வரர், நீள்நெடுங்கண்ணி விசாலாட்சி, யாழிலும் நன்மொழியாள் வீணா மதுரபாசினி, தேன்மொழிப்பாவை தான் மதுரவசனின்னு இப்போ மாறியிருக்கு. பழமலைநாதர் இப்போ விருத்தகிரீஸ்வரர். சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. ஃபஸ்ட்டு ரெக்கார்டு தமிழ் சொல் ஆவணம். செக்ரட்டரி தமிழ் சொல் செயலர். மேனேஜர் மேலாளர். ஃபைல் அப்படின்னா தமிழ் சொல் கோப்பு. ப்ரோனோட் அப்படின்னா ஒப்புச்சீட்டு. பால்கனி அப்படின்னா முகப்பு மாடம். பாஸ்போர்ட் தமிழ் சொல் கடவுச்சீட்டு. டிசைன் தமிழ் சொல் வடிவமைப்பு. சாம்பியன் தமிழ் சொல் வாகை சூடி. விசா தமிழ் சொல் நுழைவு இசைவு. டெலிகேட் தமிழ் சொல் பேராளர். ஸ்பெஷல் பஸ் பஸ் தமிழ் சொல் தனிப்பேருந்து. ப்ரொபோசல் தமிழ் சொல் கருத்துரு. ஆட்டோகிராஃப் தமிழ் சொல் வாழ்த்தொப்பம். விசிட்டிங் கார்டு தமிழ் சொல் காண்புச்சீட்டு. பிரீப்கேஸ் தமிழ் சொல் குறும்பெட்டி. லம்சம் தமிழ் சொல் திரட்சித் தொகை. மெயின் ரோடு தமிழ் சொல் முதன்மை சாலை. புரோட்டோகால் தமிழ் சொல் மரபு தகவு. செக் தமிழ் சொல் காசோலை. செக்குன்னா தமிழ் சொல் காசோலை. ரசீது தமிழ் சொல் பற்றுச்சீட்டு. ஆஃபீஸர்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் முக்கியமான ஒரு டாபிக் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.